அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி திருப்பத்தூர் தொகுதி. திருப்பத்தூர் தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் போட்டியிட்டிருக்கிறார். அவரை எதிர்த்து அதிமுகவை சேர்ந்த மருது அழகுராஜ் அவர்கள் போட்டியிட்டிருக்கிறார். மருது அழகுராஜ் இப்ப அதிமுக இல்ல, அவர் சமீபமா வந்து திமுக இணைந்திருக்கிறார். சோ அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். கடந்த முறை அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட மருது அழகுராஜ் அவர்கள் அறுபத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி எட்டு வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். சோ தற்போதைய சூழல்ல இந்த தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக நாற்பத்தி நான்கு சதவீதம், AIADMK முப்பத்தி ஐந்து சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஏழு சதவீதம், நாம் தமிழர் கட்சி மூன்று சதவீதம், தேமுதிக இரண்டு சதவீதம், AMMK நான்கு சதவீதம், மற்றவை ஐந்து சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல இந்த தொகுதிக்கு தேர்தல் வந்தா திரும்பவும் வந்து அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் வெற்றி பெறத்தின வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் யாதவ சமுதாய மக்கள் அதிகமா இருக்கிறதுனால பெரிய கருப்பன் அவர்களுக்கு இந்த தொகுதி வந்து ஆதரவா இருக்கு. அது மட்டும் இல்லாம அமமுகவும் கணிசமான வாக்குகள் இங்க பிரிக்கிறாங்க. அதனால ஈஸியாவே பெரிய கருப்பன் அவர்கள் திரும்பவும் இங்க வெற்றி பெறத்தின வாய்ப்புகள் தான் அதிகம்.